Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நேந்திரம்பழம் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேந்திரம்பழம் அப்படிங்கிறது கேரளாவில் பரவலாக கிடைக்கக்கூடிய ஒரு வகை வாழைப்பழம் தான். இது அதோட தனித்துவமான சுவை மற்றும் வாசனைக்காக ரொம்ப பிரபலமானது. பொதுவாக நேந்திரம்பழத்தில் பல சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் எந்த ஒரு உணவும் அதிகமாக சாப்பிட்டா உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறது போல தான் நேந்திரம்பழமும் அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய சில பக்க விளைவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், உடல் எடையை அதிகரித்து விட்டுரும். நேந்திரம்பழத்தில் கலோரிகள் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக நேந்திரம்பழத்தை சாப்பிட்டுட்டோன்னா உடல் எடை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நேந்திரம்பழத்தை சாப்பிட்றது உடல் எடை அதிகரிப்பை ஏற்படுத்திடும். செகண்ட் ஒன், ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை அதிகரிச்சிரும். நேந்திரம்பழத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகளும் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்களும் நேந்திரம்பழத்தை குறைவான அளவு சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட்றப்ப அது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். தேர்ட் ஒன், வாயு பிரச்சனை, அதாவது கேஸ்ட்ரிக் ட்ரபிள் ப்ராப்ளம். நேந்திரம்பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்குனாலும் அதிகமாக நேந்திரம்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அது வாயு பிரச்சனையை ஏற்படுத்திடும். ஃபோர்த் ஒன், தலைவலி. சிலருக்கு நேந்திரம்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தலைவலி வரலாம். இது நேந்திரம்பழத்தில் இருக்கக்கூடிய சில பொருட்களுக்கு அவங்களோட உடல் ஒவ்வாமையை ஏற்படுத்துறதுனால கூட ஏற்படலாம். ஃபிஃப்த் ஒன், சிறுநீரக பாதிப்பு. நேந்திரம்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவங்க நேந்திரம்பழத்தை குறைஞ்ச அளவு எடுத்துக்கலாம். அதிகமாக சாப்பிட்றப்ப அது சிறுநீரக பாதிப்பை இன்னும் அதிகப்படுத்திடும். சிக்ஸ்த் ஒன், அலர்ஜி. சிலருக்கு நேந்திரம்பழம் சாப்பிட்றப்ப அலர்ஜி ஏற்படலாம். அதாவது தோல் அரிப்பு, வீக்கம், மூச்சு விடுறதுல சிரமம், இது மாதிரியான அறிகுறிகள்லாம் நேந்திரம்பழம் சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் நேந்திரம்பழத்தை அவாய்ட் பண்ணிடுறதே நல்லது. செவன்த் ஒன், நேந்திரம்பழம் கருவுற்றிருக்கிற பெண்களுக்கு என்ன சைடு எஃபெக்டை ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். கருவுற்றிருக்கிற பெண்கள் குறைந்த அளவு நேந்திரம்பழத்தை சாப்பிட்றது நல்லது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றப்ப கர்ப்பப்பை சுருங்குவதற்கு வழிவகுத்து கருச்சிதைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கூட ஏற்படுத்திடும். நீங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு கூட குறைஞ்ச அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறதே நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
நேந்திரம்பழத்தில் என்னதான் பல சத்துக்கள் நிறைஞ்சிருந்தாலும் அதை அளவாக தான் சாப்பிடணும். எந்த ஒரு உணவுமே அதிகமாக சாப்பிட்டோன்னா அது உடலுக்கு தீங்கு தான் விளைவிக்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேந்திரம் பழம் அதிகமாக கிடைக்கிறதில்ல அப்படின்னாலும் கூட கேரளாவை ஒட்டி இருக்க மாவட்டங்களில் கிடைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பழத்தை அதிகமாக சாப்பிட்றதை தவிர்த்துடுறது நல்லது. இந்த வீடியோவில் நேந்திரம் பழத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.